Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் இருக்கிறது பெங்களூர் சவுத் கான்ஸ்டிடியூன்சி. நீங்க இதை பார்க்கும்போது ஏதோ வேலூர்ல இருக்கிறனோ திருச்சியில இருக்கிறோம் நினைக்காதீங்க. இது உண்மையிலேயே பெங்களூர் தான். வெயில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு, அந்த அளவுக்கு பெங்களூர் வந்து கொஞ்சம் மாறிடுச்சு. ஸோ ஓகே, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ என்ன, பெங்களூர் சவுத்தில் எலெக்ஷன் போயிட்டு இருக்கு. ஃபுல்லாகவே பெங்களூர்ல 14 கான்ஸ்டிடியூன்சிக்கு கர்நாடகா எலெக்ஷன் போயிட்டு இருக்கு. முதல் ஃபேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14 தொகுதி. ரெண்டாவது ஃபேஸ் வந்து மே 7ஆம் தேதி, அது வந்து மீதம் இருக்கிற 14 தொகுதிகளுக்கு போகும். இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல ஒரு 4 தொகுதிகள் இருக்கு, சவுத், நார்த், சென்ட்ரல், ரூரல் அப்படின்னு. இப்போ நம்ம பெங்களூர் சவுத்தில் இருக்கோம். இப்போ சவுத் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான வேட்பாளர்கள் இங்கே இருக்காங்க. ஒரு ஸ்டார் தொகுதியும் கூட சொல்லலாம். அதில் பார்த்தீங்கன்னா தேஜஸ்வி சூர்யா மற்றும் முக்கியமான ஆள் சௌமியா ரெட்டி. இவங்க ரெண்டு பேருக்கு இடையே மிகப்பெரிய அளவில் ஒரு போட்டி இருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக தேஜஸ்வி சூர்யாவுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு இன்ஃபுளுன்ஷியல் இருக்குன்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்டார் கேண்டிடேட் தான் இருக்காரு. அவர் தான் இப்போ சிட்டிங் எம்பி. ஆனால் அவங்களுக்கு சேலஞ்ச் கொடுக்குற அளவுக்கு சௌமியா ரெட்டியோடைய அந்த இன்ஃப்ளூயன்ஷியலும் அதிகமாக தான் இருக்கு. போன தடவை கூட பார்த்தீங்கன்னா இதே தொகுதி இந்த பெங்களூர் சவுத்தில் ஒரு முக்கியமான கான்ட்ரவர்சியான ஒரு விஷயம் நடந்தது. அதாவது சௌமியா ரெட்டி தான் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்லாம் பண்ணிட்டாங்க கிட்டத்தட்ட. ஆனால் கடைசி டைம்ல தேஜஸ்வி சூர்யா தான் வின் பண்ணாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அது மிகப்பெரிய அளவில் கான்ட்ரவர்சி ஆகி கடைசியாக dk shivakumar ஏ அந்த போலிங் பூத்துக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு விஷயம் போச்சு. இந்த தடவை எப்படியாவது ஒரு டஃப் கொடுக்கணும், ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு ரிவெஞ்சாவது எடுக்கணுன்ற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு congress வர்சஸ் bjp க்கு. சரி, இப்போ இந்த பெங்களூர் முழுக்கவே பார்த்தீங்கன்னா 4 கான்ஸ்டிடியூன்சி இருக்குல்ல, இந்த 4 தொகுதிகளில் மிகப்பெரிய அளவில் டாமினன்ட் இருக்கிறது கன்ஃபார்மாக பாஜகவை தான் சொல்ல முடியும். பாஜகவை பொறுத்த வரைக்கும் கடந்த 20 வருடங்களா மிகப்பெரிய அளவில் டாமினேஷனாக தான் இருக்கு. பெங்களூர் சவுத், நார்த், சென்ட்ரல் இந்த 3 தொகுதியிலுமே பாஜகவுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கு. கடந்த 20 வருடங்களா இவங்களுடைய ஆதிக்கம் தான் ரொம்பவே அதிகமாக இருக்கு. பெங்களூர் ரூரலை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸோடைய டாமினன்ஸ் இருக்கு. சரி, இப்போ இந்த பெங்களூர் சவுத் நம்ம ஏற்கனவே எடுத்துக்கிட்டோம்னா இந்த தேஜஸ்வி சூர்யாவுடைய அந்த டாமினன்ஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. நம்ம வந்து சமீபத்தில் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, தேஜஸ்வி சூர்யாவும் அண்ணாமலையும் பேசுற மாதிரி அப்படிலாம் போட்டிருந்தாங்க. அது சில இடங்கள்ல வரவேற்பு இருந்து சில இடங்கள்ல கான்ட்ரவர்சியும் ஆச்சு. அதாவது உடுப்பி சாம்பார் பத்தில அவர்லாம் பேசியிருப்பாரு, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த தேஜஸ்வி சூர்யா மேல கான்ட்ரவர்சிலாம் ஆயிடுச்சு. சாம்பார்னா நாங்க தான் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பாரு. சரி, இப்போ இந்த கான்ஸ்டிடியூன்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இது வந்து எந்த அளவுக்கு பாதிக்க போகுது அப்படின்றதான் கேள்வியே. இப்போ பெங்களூர்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. மொதல் விஷயம் அது பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து சரியில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு congress அரசாங்கத்து மேல முன்வைக்கப்படுது. ரெண்டாவது குற்றச்சாட்டு தண்ணி பிரச்சனை. அப்புறமா மூணாவது மெட்ரோ ஒர்க். இப்படி பல விஷயங்கள், மெட்ரோ ஒர்க்கால டிராஃபிக் அதிகமாகுது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு எலெக்ஷன்ல, இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ல பாதிக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒன்று சொன்னோம்ல, பெங்களூர் முன்ன மாதிரிலாம் இல்லை, மிகப்பெரிய அளவில் ஹீட் வேவ் அதிகமாக இருக்கு அப்படின்னு. அது கிளீனாகவே தெரியுது, மிகப்பெரிய அளவில் ஹீட் வேவ் அதிகமாக தான் இருக்கு. அதனால இப்போ வாக்காளர்கள்லாம் கொஞ்சம் காலையிலே வந்து ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஈவினிங் டைம்ல கொஞ்சம் அதிகமாக ஓட்டிங் போடுறதுக்கான அதிக சான்ஸ் இருக்கு. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த மாதிரியான நிறைய போலிங் பூத்தில் இந்த வாக்காளர்களுக்கு உதவி செய்யற வகையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தண்ணி கேன்லாம் வச்சிருக்காங்க. கொஞ்சம் இந்த ஹீட் வேவை கம்மிப்படுத்துற அளவுக்கு கவர்மெண்ட்லாம் ஸ்டெப் எடுத்திருக்காங்க. ஏன்னா முன்ன மாதிரி இல்லை, மிகப்பெரிய அளவில் கொஞ்சம் ஹீட் வேவ் கர்நாடகாவில் அதிகமாக தான் இருக்கு. ஆக்சுவலா இந்த ஹீட் வேவ் காரணமாக கூட அந்த ஓட்டர்ஸோடைய எண்ணிக்கை கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் முன்வைக்கப்படுது. ஸோ இது எந்த அளவுக்கு அந்த ஓட்டர்ஸோடைய கணக்கில் பாதிக்கப்படும் அப்படின்னு நமக்கு தெரியல. எண்ட் ஆஃப் the டே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ நம்ம தொடர்ந்து இதை பற்றி பேசுவோம், பெங்களூர் எலெக்ஷன் பற்றி. நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.